ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக வந்து வல்லினம் மிகும் இடங்கள்னு சொல்லிட்டு பார்த்தோம். மிகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்ததுன்னா மிகாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அதாவது இந்த சந்தி பிழை இருக்குது, நான் எழுதும் போது எனக்கு நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேறு ஏதாவது குரூப் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இதுலேருந்து ஒன் மார்க்ஸ் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் என்ன, இதில் மொத்தம் வந்து எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ரூல்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக வித் எக்ஸ்பிளனேஷனோட எக்ஸாம்பிளோட பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்க இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் நான் ஒரு மொபைல் நம்பர் கொடுக்குறேன். அந்த மொபைல் நம்பருக்கு நீட் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா, வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெயரெச்சம், பெயரெச்சத்தின் முன் வல்லினம் மிகாதுன்றது ஃபர்ஸ்ட் ரூல்ஸ். பெயரெச்சம்னா நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம்ல, நிறைய வந்த, படித்த, புதிய அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி முற்று பெறாத எச்சம் பெற்ற சொற்களுக்கு பின்னாடி பக்கத்தில் ஒரு பெயர் சொல் வந்துச்சு. இங்கே புத்தகம்ன்றது ஒரு நவுன், அதாவது நேமிங் வேர்டுன்னு சொல்லப்படுற பெயர் சொல். இந்த மாதிரி பெயர்ச்சொல் வந்ததுன்னா அது பெயரெச்சம். இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அதாவது வந்த பையன், வந்த பையன், படித்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறது அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். செகண்ட் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ மூன்றாம் மற்றும் ஆறாம் வேற்றுமை விகுதிக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. அவனது நோட்டுன்றது அந்த அது அப்படின்றது மூன்றாம் வேற்றுமை, ஓடு அப்படின்றது ஆறாம் வேற்றுமை. இந்த இடத்துல எல்லாம் வல்லினம் மிகாது. மூணாவது ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுட்டு பெயர்களுக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. இந்த சுட்டு எழுத்துக்கள் அப்படின்றது ஆ, இ, உ, அதாவது அது, இது, உது, அங்க, இங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி சுட்டு காமிச்சு சொல்றதெல்லாம் சுட்டு எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. இதுலேயே நம்ம வேற ஒரு இடத்துல நம்ம பார்த்துருப்போம், அந்த பையன், இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுட்டு எழுத்துக்களுக்கு பின்னாடி மிகும், இந்த சுட் இந்த மாதிரி இருக்கிற சுட்டு எழுத்துக்களுக்கு பின்னாடி மிகாது. அதே மாதிரி ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த எண் பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்வோம்ல. இதில் எட்டு தொகை, பத்து பாட்டு அப்படின்னு இந்த எட்டு பத்துன்ற இடத்துல மட்டும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அதுதான் இங்கேயும் என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த எட்டு பத்துன்றதை தவிர்த்து வேற எந்த எண் பெயர்களுக்கு முன்னாடியும் வல்லினம் அப்படின்றது மிகாது அப்படின்றது ரூல்ஸ். நெக்ஸ்ட் ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா, என்று அப்படின்ற சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. என்று சொன்னான், என்று கூறினான், அதாவது அந்த இடத்துல நம்ம இக்கு போடணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. என்று கூ கூறினான், என்று சொன்னான்னு சொல்லிட்டு ஒரு சில டைம் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். ஸோ அது வந்து அப்படி எழுதுறது தப்பு.
நெக்ஸ்ட் ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஈறு கெடாத. அது என்ன கெடாது அப்படின்னா, இப்போ ஓடா குதிரை ஆடா பொம்மை அப்படின்னா அது ஈறு கெடா ஈறு கெட்ட அப்படின்ற அர்த்தம். அதுவே ஓடாத குதிரை ஆடாத அப்படின்ற ஈறு கெடாத பெயரெச்சத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகாது அப்படின்றது ஏழாவது ரூல்ஸ். உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. தாய் தந்தை, செடி கொடி, இரவு பகல், ஆதி அந்தம், இந்த மாதிரி உம்மை தொகைக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எழுவாய் பெயர். எழுவாய்னா சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். அது போல கண்ணகி கண்டால், கண்ணகி கண்டால் அப்படி வராது, கண்ணகி கண்டால், நம்பி பார். ஸோ இது போல எழுவாய் பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகை அப்படின்றது மூன்று காலத்தையும் உள்ளுக்குள்ள வச்சுட்டு வர்றது வந்து வினைத்தொகை. காலம் கறந்த பெயரெச்சமா வர்றது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் எடுத்துக்கலாம். ஊறிய ஊறுகின்ற ஊறும், அப்போ அங்கே வந்து வல்லினம் மிகாது. சுடுகாடு, சுட்ட சுடுகின்ற சுடும் அப்படின்ற மூன்று காலத்தையும் அதுக்குள்ள மறைச்சு வந்திருக்கனால தான் இது வினைத்தொகை. இங்கே வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல வகை ஓகே சாரி பல வகை வினை எச்சங்களுக்கு முன், வினை எச்சத்துக்கு முன்னாடியும் வல்லினம் மிகாது. அதாவது வினை எச்சம் அப்படின்றது எப்படி கண்டுபிடிப்போம்னா, நடந்து போனான், நடந்துன்றதும் ஒரு வினை, போனான் அப்படின்றதும் ஒரு வினை. இது போல இரண்டு வினைகள் முற்று பெறாம வருது வினையெச்சம். நெக்ஸ்ட் ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆ யா ஓ ஏ, இதெல்லாம் வந்து வினா இடங்கள் சொல்லுவாங்க. சாரி, இங்கே மிஸ்டேக்காக இருக்கு. வினா இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவளா பேசியது, காயோ கனியோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வினா பொருள்ல வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வல்லினம் மிகாது. படி அப்படின்ற ஒரு சொல் வர இடத்துல வாங்க, படி அப்படின்ற ஒரு சொல் வரும் இடத்துல வல்லினம் மிகாது. அதன்படி நட, சொன்னபடி கேள், இந்த மாதிரி படி அப்படின்ற சொல் வர இடத்துலலாம் வல்லினம் மிகாது அப்படின்ற அர்த்தம். ரூல் நம்பர் ஃபோர்டீன் பார்க்கலாம். ரூல் நம்பர் பதினாலு என்னன்னா வினைமுற்றுகளின் முன், வினைமுற்று இருந்துச்சுன்னா அந்த வினைமுற்றுகளுக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. பறந்தன பறவைகள், வந்தன கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வினைமுற்று சொற்கள் இருக்குது அப்படின்னா, இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த வினைமுற்று முன்னாடி வந்திருக்கு. பறந்தன பறவைகள், பறவைகள் பறந்தன இல்லை, சரிங்களா? அப்போ வினைமுற்றுகளின் முன் வல்லினம் மிகாது. ரூல் நம்பர் பதினைந்து, விழிப்பெயர் ஏவல் முன்னிலை வினைமுற்று. விழி அப்படின்னாலே என்னன்னா நம்ம கூப்பிடுற மாதிரி இருக்கிறது, வா போ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி ஏவல்னா ஒருத்தவங்களை ஏவி விடுற மாதிரி இருக்கு. முன்னிலைன்றதும் வந்து தன்மைனா என்ன குறிக்கிறது, முன்னிலைனா என் கூட இருக்கவங்களை குறிக்கிறது. இந்த மாதிரி இடத்துல, அதாவது செகண்ட் பர்சனை சொல்கிற இடத்துலையும் வல்லினம் மிகாது. ரூல் நம்பர் சிக்ஸ்டீன் என்னன்னா, சிறிய பெரிய அப்படின்ற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. சிறிய கடை, பெரிய பை, பெரிய கோவில், இந்த மாதிரி இந்த இடத்துலையும் வல்லினம் மிகாது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸாக இருக்கும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். உங்களோட நிறுத்திக்காதீங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.